ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா காட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் பிஞ்சுக்கு ஏதாவது காய் கிடக்கா அப்படின்னு பார்க்க வந்தோம். காயே இல்லை, எல்லோரும் பறிச்சிட்டாங்க. ஒரு அஞ்சாறு காய் தான் கிடந்துச்சு. ஓகேவா, பறிச்சிட்டேன். வீட்டில் போய் காட்டுறோம். ஓகேவா, உங்களுக்கு கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும், விவசாயம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே அடையாளம் தெரியல. அடுத்த வருஷம் வானே, அடுத்த வருஷம் கூப்பிட்டுறேன்.
ஓகே, ஒரே புல்லாக தான் போட்டிருக்காங்க,
ஆ,
நிறைய இடம் தெரியுது. வழி தெரியுது.
புல் மட்டும்தான் போட்டிருக்காங்க.
அடுத்த வருஷம் வந்து அடுத்த வருஷம் அவள் புல்ல மறைச்சி அரிசி நிலம் உளுந்து போடுவாள், அரிசி நிலம் மல்லி விதைப்பாள்.
எனக்கு இப்போ வழி தெரியும்.
இப்படியே அரிசி நிலம் பருத்தி போட்டுருவா, அரிசி நிலம் எள்ளு போட்டுருவா.
இந்த காடு வந்து மல்லிக்காடு. மல்லி வச்சிருக்காங்க, ஆனால் மழை பெய்யாமல் முளைக்காமல் இருக்குது.
சரியா?
இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்று முளைச்சிருக்கு, தெரியுதா? இங்கே வந்து இந்த பம்பு செட் வச்செல்லாம் அடிக்க முடியாது.
ஆ, படுக்கிறக்கா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அதில் கட்டி
இங்கே பார்த்துங்க, ஒன்று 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 முளைச்சிருக்கா. வானம் பார்த்த பூமி, மழை பெஞ்சாதான் இங்கே விளையும் விவசாயம்.
இந்த இங்கிட்டு
மழையே இல்லாமல் விதைச்சி உழுது போட்டிருக்காங்க, முளைக்காமல் இருக்குது மக்களே. காட்டில் போய் வெள்ளரிக்காய் நிறைய கிடச்சிது. பரவாயில்ல, ஒரு ஆசைக்கு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப காய் இல்லை இந்த வருஷம், கிடச்சிது. அதை பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வெட்டி மிளகா பொடி உப்பு வச்சு சாப்பிடணுமா எல்லோரும் கேட்டாங்க, அதான் நறுக்கிட்டுருக்கேன். பாருங்கள், கடலையும் கொஞ்சம் கிடச்சிது, அப்புறம் பீக்கங்காவும் கிடச்சிது. காட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. இதே மாதிரி நீங்கள் யாரெல்லாம் இப்படி வெள்ளரிக்காய் வெட்டி மிளகா பொடி வச்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
போதும், எல்லாம் காந்துடும். ஒரு பொறு பொறு அக்கா எடுத்து சாப்பிடுங்க. தம்பி லிங்கராஜே, இந்த உப்பு
ஆ இங்கே காட்டு கண்ணையா.
புருவார இங்கிட்டு.
நீ சீக்கிரம் குடிச்சு போட்டு சாப்பிட முடியும்.
ம், இந்த லேசு லேசாக தொட்டுக்கோ, காந்தும். நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
நான் இது போட்டு சாப்பிட போறேன்.
அப்படி போடக்கூடாதுங்க.
ம்,
தொட்டு கிட்ட வச்சுக்கோ, கிட்ட வச்சுக்கோங்க, கிட்ட வச்சுக்கோங்கடா.
எப்படி இருக்கு?
ம், சூப்பராக இருக்குது.
உரைப்பா இருக்கான்னு கொஞ்சம் மிளகா பொடி போடணுமா? போதுமா? நான் ஒன்று எடுத்துக்கிட்டா?
ம்.
லிங்கராஜா காலியாயிருவா? ம்.
இவ்வளோ கடலை கிடச்சிருக்கு. இன்னைக்கு பிஞ்சையில் போய் பிடுங்கிட்டு வந்தோம் பாருங்கள். அப்புறம் வாங்க பீக்கங்காய் பார்க்கலாம். இது இவ்வளையும் நம்ம பிஞ்சையில் பிடுங்கின காய். இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. இந்த காயை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மார்க்கெட்லலாம் வாங்குகிறோமே அது கூட அவ்வளோ ருசி வராது. இது காட்டுக்காய் பார்த்தீங்களா, ஒரிஜினல் காட்டுக்காய், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த காயை தோலை இலக்கி துவையல் அரைக்கலாம். அப்புறம் நல்லா பாசிப்பருப்பு போட்டு குழம்பு வச்சோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். வாயெல்லாம் எச்சி ஊறுது. ஓகேவா? அப்புறம் இந்த காயை உப்பு காயை வைக்கலாம். உப்பு காய்னா வத்தல் மட்டும் கிள்ளி போட்டு இந்த உப்பு கறின்னு சொல்லி சிக்கனில் பண்ணுவோமே அதே மாதிரி உப்பு காய் பண்ணலாம். அப்புறம் மசாலா போட்டு தாளிக்கலாம். சூப்பராக இருக்கும் உறவுகளே. உங்களுக்கும் கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.